Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இந்த இரண்டு விஷயம் ஆம் செல்லமே, வரும் முப்பதாம் தேதிக்குள் நிச்சயமாக நடக்கும். இந்த சாயப்பா சொல்வதை இரண்டு நிமிடம் கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். வாழ்க்கையில் சரி எது தவறு எது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் மூளை உன் சிந்தனை எல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்துச் சென்றுவிடும். உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். எப்போதும் எல்லா சூழ்நிலைகளில் பாதை மா பற்றி பயப்படாதே. நல்லதை நினைத்துக்கொள், நல்லதை செய், எல்லாம் ஜெயமாக முடியும். எந்த வேண்டுதலையும் வைக்க தேவை இருக்காது. உன்னை காப்பது எனது கடமை அல்லவா? உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் இந்த சாயப்பா நன்கு அறிவேன். உன் தேவையை நான் நன்கு அறிந்தேன். எது நன்மையோ அதை மட்டுமே அளிப்பேன். என்னை நேசிக்கும் என் செல்லப்பிள்ளை நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையே இல்லை. ஏன் எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. என்னையே நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். யாசகம் என்று கேட்பவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு உதவியை அவர்களுக்கு கொடுத்து அல்லது அவர்களது பசியை ஆற்று. நீ எனது செல்ல பிள்ளை, எதற்காகவும் கலங்காதே. உன் நிச்சயம் உன் வாழ்க்கை பொற்காலமாகத்தான் மாறப்போகிறது. இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும், உறவுகள் உன்னை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளே பகைத்தாலும், ஏன் அக்கம் பக்கத்தினர் உனக்கு எதிராக எதிரியாக மாறினாலும் எப்பொழுதும் ஆதரவாக இருப்பவது நான் தானே. உன் சாயப்பா நான் தானே. என்னுடைய ஆதரவு எப்போதும் உனக்கு உண்டு என் செல்லமே. நன்றாக வாழ்ந்து கெட்டதும் இல்லை, துயரங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை. அதற்கு கர்ம பலன்கள் ஒன்று மட்டும்தான் காரணம். எதுவரை போகட்டுமோ போகட்டும், உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மனம் தளர்ந்து விடாதே. ஏனென்றால் அனைத்தும் ஒரு நாள் முடிவுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை நினைத்து வருத்தப்படாதே. உனது கை ஓங்கியிருக்கும் சமயத்தில் உன்னை உன்னை உபயோகித்தும் ஓங்கிய கைகள் இறங்கிய நிலையில் உன்னை உதாசீனப்படுத்தி கீழே விழு கீழே வீழ்த்தி அழகு பார்க்கும். இதுதான் காலத்தின் கட்டாயம். உன்னை பற்றி அவர்களாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீயாகவே விமர்சனம் செய்யக்கூடாது.
உன்னிடம் அன்பாக பேசினால் போதுமே, கருணனை போல அனைத்தையும் கொடுத்து விடுவாய். பிறகு வருத்தப்படுவாய். ஆகவே தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, தேவைப்படும் சமயத்தில் வரும் நண்பர்களும் சரி, உறவுகளும் சரி, உனது நிலை தடுமாறும் சமயத்தில் அருகில் வரவே யோசிப்பார்கள். ஏன், உன் நிழல் கூட மறைந்துவிடும். கண்ணாடி போல பிரதிபலிக்கிறது உனது வாழ்க்கை. தைரியமாக இரு. எது இழந்தாலும் வருத்தப்படக்கூடாது. நிச்சயமாக உனது துயரங்களை போக்கத்தானே உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள், இவைகளிலிருந்து உன்னை உன் சாயப்பா விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது வீணாக அழக்கூடாதே. அழுததெல்லாம் போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். நான் உன்னை எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நான் மட்டுமே உன்னை பல ஜென்மங்களாக பார்த்து வருகிறேன். உனக்கு எது சிறந்தது என்று எனக்குத்தானே தெரியும். உன் பாதையை நீ மறக்கும் பொழுது நான் உன்னை சரியான பாதையில் வழி நடத்தவே இங்கு உள்ளேன். என் சமாதியில் லட்சக்கணக்கான பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றியுள்ளேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை மட்டும் நான் எப்படி மறந்து விடுவேன்? நான் உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன் நிச்சயமாக. ஆனால் பொறுமையுடன் இரு. உன் கண்ணீரை நான் அறிவேன். நான் உன்னை கட்டாயமாக பல மடங்கு சந்தோஷம் பெற ஆசீர்வதிப்பேன். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயந்து கொண்டே இருக்கிறாய். இது தவறோ, இது பாவமோ, அல்லது நான் துரோகம் செய்து விட்டேனோ, மனதளவில் தப்பு செய்தேனே தவிர மற்றபடி தவறுகளில் ஈடுபடவில்லை, இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்புகிறாய். உனது புலம்பலை கேட்டேன் என் செல்லமே. உன்னை எனது வலது கண்ணாக வைத்து பாதுகாக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்வாயாக. மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை எனது கோவிலாக கொண்டிருக்கிறேன். உனது எந்த செயலும் தப்பானது அல்ல என்பதுதான் எனது தீர்மானம். எனவே உனது செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவோ தீர்ப்புக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டாம். செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்ததே தெரிந்தே நடக்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள்வாயாக.
அதே போலத்தான் உன் மனதில் எல்லையற்ற எண்ணங்கள் உருவாகும். அவைகளை நீ ஆராய்ந்து பார்த்தால் அதற்கு உன் வாழ்க்கையின் வாழ்நாள் பத்தவே பத்தாது. சில எண்ணங்கள் உனக்கு உன்னை நீ யார் என்று உணர்த்தி காட்டும். மற்றவர்களை உலக நடப்புகளை காட்டும். சில எதிர்மறையாய் மட்டுமே வெளிப்படும். அப்போது பயந்துவிடக்கூடாது. தடுமாறாமல் அதிலிருந்து வெளியே வந்து உன் மனதை அமைதியாக்கிக் கொள். அது உன்னை எந்த வகையிலும் பாதிக்காது. உனக்கு துணையாய் எல்லா இடத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த சாயப்பா உனக்காக இருப்பேன். ஆம் செல்லமே, உன்னுடைய நிழலே நான் தானே. உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்ன, உன்னுடைய கவலைகள் என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். எதை பற்றியும் கலங்காதே. ஆகவே எதை பற்றியும் கலங்காதே. உன்னுடைய வெற்றிக்கு வழி அமைப்பவனே நான் தானே. என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாய் இதுவரும் இதுவரை எவரும் சொல்லியதில்லை. உன்னை மட்டும் விட்டு விடுவேனா என்ன? கவலைப்படாதே. கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார். சாயி சாயி என்று என்னையே தியானி. என் மீதே மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாய் பார்த்து கொண்டிரு. வானமே உன் மீது விழுந்தாலும் கவலைப்படக்கூடாது. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலைகள் எதற்கு உனக்கு? கவலைகளால் நீ என்னிடமிருந்து தூரமாக்குகிறாய். என்மேல் நம்பிக்கை இருந்தால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. ஆம் செல்லமே, ஆகவே நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இருக்கப் போவதில்லை. இனி உனக்கு வாழ்வில் மகிழ்ச்சி மட்டும்தான். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.